காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். என்ன ப்ரோ, அதாவது இந்த T20 world cup வந்துட்டு இந்தியா வின் பண்ணாங்க. அது ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி தான். 140 கோடி இந்திய மக்கள் கனவை நிஜமாக்குனாங்க 17 வருடத்துக்கு பிறகு. தோனிக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய சரித்திரம் ரோஹித் சர்மா மட்டும் பண்ணலங்க. அந்த டீம்ல விளையாண்ட 11 வீரர்களுமே உண்மையான உழைப்பை போட்டதுனால தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய மகுடம் நம்ம பக்கம் திரும்பியது என்று சொல்லலாம். இந்தியா வந்தாங்க, வேற லெவல் செலிப்ரேட்டுங்க. உலகமே ஸ்தம்பித்து போய்விட்டது என்று சொல்லாங்க. மும்பை வான்கடே மைதானம் இதுவரை இந்த அளவுக்கு கிரௌடு வந்ததே கிடையாதாமா. அதாவது இந்தியாவை சேர் பண்ண வந்துட்டு இந்த அளவுக்கு கூட்டமே சேர்ந்தது இல்லையாமாங்க. ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி என்றே சொல்லலாம். ஓகே, இந்த நிலையில் எல்லாமே நிகழ்ச்சி தான். ஆனால் ரோஹித் சர்மா ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாரு, விராட் கோலி ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாரு, அண்ட் ஜடேஜா அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு துக்கமான செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையில மேலும் 2 வீரர் வந்துட்டு இந்திய டீம்ல இருந்து ஓய்வு எடுத்திருக்காங்க T20 ஃபார்மேட்ல இருந்து. ஒன்று Ashwin கூட ஓய்வு எடுக்கிறது பெட்டர் தான். ஏன்னா அவருக்கு இனிமேல் T20 format இடம் கிடைக்காதுன்னு வைங்களேன். ஆனால் பும்ராவும் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காருங்க. மேலும் அவர் ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. அவர் கோரிக்கை வந்துட்டு என்னங்க சொல்றது, என்னை பொறுத்தவரை சரின்னு தான் படுது. அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, இப்போ அவர் தான் டெஸ்ட் டீம் கேப்டனாக இருந்தார், உங்களுக்கே தெரியுங்க. இடையில இடையில அவர் கேப்டனாக இருந்தார். அண்டு அயர்லாண்டுக்கு எதிராக அவர் தான் T20 format captain பண்ணார், உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ அதெல்லாம் மறந்துட்டு அவரை வந்துட்டு ஒரு டம்மி ஆக்கிட்டாங்க என்று சொல்லாங்க. உண்மையிலே இந்த உலகக்கோப்பை வின் பண்ணோம்னா அவர் தான் ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம்னு அந்த வின்னிங் செலிப்ரேஷன் மும்பை வான்கடே மைதானத்தில் வந்துட்டு நம்ம விராட் கோலியே மென்ஷன் பண்ணாரு. அவர் இல்லைன்னா நாங்கள் ஜெயிச்சிருக்கவே முடியாது, எல்லா மேட்ச்லையும் வின் பண்ணி கொடுத்துட்டாருங்க. இப்படி எந்த ஒரு பவுலரையுமே நான் ஹிஸ்டரியில் நான் cricket விளையாண்டதுலேருந்து பார்த்தது இல்லைன்னு மென்ஷன் பண்ணாரு. ரோஹித் சர்மா காலே விழுகாத குறைதாங்க. அந்த அளவுக்கு அவர் பாதம் தொட்டு வணங்குறேன் என்றும் நம்ம ரோஹித் சர்மா பேசினாரு. இப்பேற்பட்ட பிளேயர் இன்னொன்று ஒரு கேப்டனுக்கு வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் என்ன குணம் இருக்குன்னா காம் கம்போஸை மெயின்டைன் பண்ணணுங்க. இவர் ஒரு ஃபாஸ்ட் பவுலராக இருந்துக்கிட்டு கேட்ச் விட்டாலும் சரி, ஃபீல்டர் அவுட்டு எடுத்தாலும் சரிங்க, இவர் பும்ரா போட்டு அவுட் எடுத்தாலும் அவ்வளோ காமா ஜில்லா தான் அவரோட செலிப்ரேஷன் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பேற்பட்டவர் ஒரு சிறந்த கேப்டன் எபிலிட்டி தாங்க, மெட்டீரியல் தான். அவர் என்ன நினைச்சிருக்காருன்னா, நம்ம தான் T20 format அடுத்து கேப்டன்சி நம்ம கைக்கு வரும், நம்ம இந்திய டீமை வந்துட்டு வழி நடத்தலாம், அந்த மாதிரி அவர் ஒரு தனிப்பட்ட ஒரு ஃபோக்கஸ் பண்ணியிருக்காரு, ஒரு ஆசைப்பட்டிருக்காருன்னு வைங்களேன். ஆனால் இந்திய டீம் மேனேஜ்மெண்ட் பண்ணதே வேறங்க. ஏகப்பட்ட அரசியல் நடக்குது இல்லையா, தேவையே இல்லாமல் சுபன் கில்ல இந்த ஜிம்பாப்வே தொடர் இன்னைக்கு 4:30 மணிக்கு முதல் T20 match India Zimbabwe மோதுறாங்க. சுபன் கில்ல போய் கேப்டனாக போட்டிருக்காங்க. இங்கே கில்லு வந்துட்டு கீரி பிள்ளை மாதிரி GT டீமில் கேப்டன் பண்ணார். பட் அவருக்கு கேப்டன் பதவி கொடுத்துருக்காங்க. ருத்ராஜ் கெய்க்வாட்லாம் அணியில் இருக்காருங்க, அவருக்கு வாய்ப்பு கொடுக்கல. அதுவே ஒரு மிகப்பெரிய அரசியல். ஓகே, அதாவது அடுத்த T20 ஃபார்மேட்டில் வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக ஹர்திக் பாண்டியாவை கேப்டனாக போட்டிருக்காங்க. கரெக்டு தாங்க. ஆனால் பும்ரா என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, நான் 20 ஓவர் ஃபார்மேட்டை வழி நடத்தன்னு எனக்கு ஒரு ஆசையாக ஆர்வமாக இருக்குது. டெஃபினட்டாக என்னால் வின் பண்ணி கொடுக்க முடியும். ஏன்னா ஹர்திக் பாண்டியா வந்துட்டு ஒரு இன்ஜூரி பிளேயருங்க, திடீர் ஏகப்பட்ட சர்ஜரி பண்ணியிருக்காரு. அவரை சொல்லி தப்பு இல்லை, சரியான கேப்டன் தான். மேலும் அவருக்கு ஏகப்பட்ட குடும்ப இஷ்யூஸ் இருக்குது. அவங்க ஒய்ஃப் வந்துட்டு வேற ஒருத்தனோட ஓடி போயிட்டாங்கன்னு வைங்களேன்.
ஹர்திக் பாண்டியா சொத்தை அபகரிக்க ஏகப்பட்ட கேஸ் அவங்க மேலே போட்டிருக்காங்க. அந்த பிரச்சனை பல மடங்கு போய்கிட்டு இருக்குங்க. ஒரு இந்திய கேப்டனுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கக்கூடாது. இன்ஜுரி பிரச்சனை அண்ட் ஃபேமிலி பிரச்சனை. எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நான் வழி நடத்த செம்ம ஃபயரில் இருக்கேன். ஏன்னா தோனி கேப்டன்சியை பார்த்துருக்கேன், ரோஹித் சர்மா கேப்டன்சியை பார்த்துருக்கேன். ஏன் எனக்கு கேப்டன்சி பண்ண எபிலிட்டி இல்லையா? இவருக்கு அந்த ஆதங்கம் இருந்திருக்கு. இவரும் மறைமுகமாக பேசி பார்த்துருக்காரு. ஆனால் கேப்டன்சி கிடைக்கலங்க. இந்த நிலையில் நமக்கே கொடுக்கல, இவ்வளோ தூரம் நம்ம தான் வின் பண்ணி கொடுத்தோம்னு அவரும் T20 ஃபார்மேட்லேருந்து ரிட்டையர்மெண்ட் ஆயிருக்காராமா. அவர் தனிப்பட்ட கருத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் தலைமை தாங்கினேன்னா டெஃபினட்டாக T20 format தொடர்றேன். அதாவது கேப்டன்சி எனக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால், இல்லாட்டினா குட் பண்ணிக்கிறேன். அதாவது T20 ஃபார்மேட்டில் நானும் ரோஹித் சர்மா, Ashwin, ஜடேஜா, விராட் கோலி மாதிரி ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் போயிடுவேன்னு வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. இந்த நிலையில் அடுத்தடுத்து ஒரு 5 வீரர்கள் வந்துட்டு ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணது இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கி உள்ளது என்றே சொல்லலாம். ஏன்னா பும்ரா இல்லைன்னா T20 ஃபார்மேட்டே இல்லைங்க, இந்திய டீம் அழிஞ்சிரும். இப்போ அவருமே போயிட்டாருன்னா அது மிகப்பெரிய கிரிட்டிக்கல் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பும்ராவோட கோரிக்கை கரெக்டானா 20 ஓவர் ஃபார்மேட் நான் 2026 வேர்ல்டு கப் வரை கேப்டன் பண்ணுறேன்னு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. இவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ சரின்னு நினைக்கிறீங்களா? இல்லை ஹர்திக் பாண்டியா தான் பெட்டரான கேப்டன்சியாக இருப்பாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோ.